Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். அந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையில் யாரை நம்பி இருக்கிறோம்? கர்த்தரை நம்பி இருக்கிறீங்களா? ஆண்டவரை நம்பி வாழறீங்களா? இந்த உலகத்தில் யாரை நம்பினாலும் நடுத்தருக்கு வந்துருவங்க. நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் ஆண்டவர். அவரை நம்பி அவர் சமூகத்தில் ஜீவிச்சிங்கன்னா, அவரை மட்டுமே சார்ந்து கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளத்தை செய்வார். நாசில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் பேரில் பற்றுதலாக இருப்பது நலம்னு பைபிள் சொல்லுதுங்க. மனுஷனை நம்பாதீங்க, கர்த்தரை நம்புங்க. பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்வார். ஜெபிக்கலாம் ஆண்டவருடைய சமத்துல. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நம்பி உம்மை சார்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கனப்படுத்துங்கப்பா. உம்மையே நம்பி உம்மை சார்ந்து இருக்கிறபடியால் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்தும். உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.